Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். அதாவது இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசியில, அதுவும் கிருத்திகை நான்காம் பாதம் நட்சத்திரத்துல கன்னியா லக்னத்துல இந்த புத்தாண்டானது உதயமாகிறது. அப்போ இப்படி உதயமாகுகின்ற இந்த புத்தாண்டில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? அதாவது இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று. அதே போல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்க இருக்கிறது. அதாவது ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் முழுவதும் சனி பகவானானது மீனமனையில் இருக்கு. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையிலும் மாதாந்திர கிரகத்தினுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? அந்த புத்தாண்டு அன்றைக்கு நீங்க பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கு. அப்ப தொட்டது துலங்கும், முயற்சிகள் அத்தனையும் வெற்றிகரமாக நடக்கும். அதுவும் போல அந்த புத்தாண்டன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அதாவது சூரியன் நட்சத்திரம். அந்த சூரியன் என்பது உங்க ராசிப்படி பதினொன்னுக்குரியவன், லாபாதிபதி. அப்போ லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் இருக்கிறது. அப்போ தொட்டது துலங்க போகுது, நினைத்த காரியங்கள் ஜெயமாக போகிறது, உங்க மனசில் இருந்து வந்த குறைகள் நிவர்த்தியாக போகிறது, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் போகிறது, தெளிவான டிசிஷன் மேக்கிங் எடுக்க போறீங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு.
ஏன்னா இந்த வருடத்தில் குரு பகவான், அதாவது ஆறாம் அதிபதி, வேலை என்று சொல்லக்கூடியவன், வேலைக்கு காரக கர்த்தவாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடம் என்று தொழில் சொல் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உச்ச பலத்தோடு இருந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வேலை நிச்சயமாக உண்டு. வேலையில் உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடம். அதாவது நிறைய துலாம் ராசி என்பர்கள் வேலையில செட்டில் ஆக போறீங்கன்னு அர்த்தம். படித்து முடித்தவுடன் வேலை கன்ஃபார்ம். என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசி என்பவர்களுக்கு சொல்லணும். இந்த இடத்துல பொருளாதார ரீதியில எப்படி இருக்கு, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கு, ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். பொருளாதாரம் அப்படின்னாலே இந்த துலாம் ராசி என்பவர் ரெண்டாம் ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் அதிபதி பார்க்கணும். அந்த ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா இந்த வருடம் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. தன காரக கிரகம் உச்ச பலத்தோடு இருக்கார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் உச்ச பலம். அதாவது எங்க அது உங்க தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தனம் பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருளாதாரத்தில் சூப்பராக இருக்க போகுது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் உறுப்பினர்களை இணைத்து கொள்ளக்கூடிய தன்மை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு வருடம். உங்க பேச்சு அழகா அற்புதமா இருக்க போகுது, ஆணித்தரமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவர்கள் கூட கேட்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. சார், வீடு வண்டி வாகனங்கள் இதெல்லாம் அமையுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குரு பார்க்கிறார், நாலாம் இடத்தை பார்க்கிறார். உச்ச குரு தனக்காரகன் நாலாம் இடத்தை பார்க்க போறார் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக உங்களுடைய சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல வருடம். நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கான எண்ணங்கள் இப்பிருந்தே உங்க மனசுல தோன்றிட்டு இருக்கும். ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் அந்த அதை அதுக்குள்ள என்ட்ரி ஆகிறீங்க, கன்ஃபார்மாக என்ட்ரி ஆக போறீங்க. வீடு வாங்க போறீங்க, அல்லது கட்டின வீட்டை வாங்க போறீங்க, இல்லை ஏற்கனவே வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய நிலைகள், இல்லை ஒரு இடம் வாங்கி போடணுங்கிற எண்ணங்கள், இடத்தை வாங்கி போட்டிருந்தவங்க அந்த இடத்துல ஏதாவது கட்டிட்டு ஒரு வாடகை வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி சுகம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுதுன்னு சொல்லலாம்.
சார் குழந்தை நலன் எப்படி சார் இருக்க போகுது? குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கு? அனுகூலம்தான். குழந்தை காரக கிரகம் உச்சபலம் பெறப்போகுது. அப்போ குரு வலுவா இருக்கு. குருங்கிறது குழந்தை காரக கிரகம். அப்ப குழந்தை நன்றாக இருக்க போகுது. இந்த துலாம் ராசி என்பவர்கள் குழந்தைகள் படித்த படித்தவுடன் வேலை கிடைச்சிரும். பிளேஸ்மெண்ட், ஒரு ஃபைனல் இயர் படிக்கிறீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ஆயிரும். ஏற்கனவே போன வருடம் ஏதோ ஒன்று ரெண்டு அரியர் விழுந்ததுன்னா எல்லாத்தையும் கிளீன் அரியர் எல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர்கல்வி படிக்கக்கூடிய ஆர்வங்கள் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்படுத்தும். கடன், நிச்சயமா கடனுக்கு போவீங்க, இல்லைன்னா ஏற்கனவே இருந்த கடனை அடைப்பீர்கள். அப்ப கடன் என்கின்ற விஷயம் உங்க ஆழ்மனதுக்குள் நிச்சயமாக இழுத்து செல்லும். ஆறாம் இடத்தை பார்க்கிறார் குரு. ஆறாம் இடத்தை பார்த்தா ஆறாம் இடத்தை வலுப்படுத்துறார். அப்ப கடனை வலுப்படுத்துறார். கடன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்படின்னு தான் சொல்றேன். ஒரு சிலர் கடனை வாங்கி டெவலப்மெண்ட், ஏற்கனவே தொழில் இருக்கின்றவர்கள் கடனை வாங்கி இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய நிலைகள் நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்படுத்தும். இல்லை சார், ஏற்கனவே கடன் நிறைய இருக்கு சார், கடனை கட்டி விடுவோமா? நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடத்தில் சுப கிரகம் ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சில குறைநிறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாள இழுத்தடித்து கொண்டிருக்கிறது, இதுக்கு சொல்யூஷனே கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய துலாமுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். எதிராளிகள் தொந்தரவு பயங்கரமா இருக்கு, எதிர்ப்பு பகை எல்லாம், அதாவது வெற்றி. ஆறாம் இடம் என்பது வெற்றி, ஜெயிக்க பிறப்பீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் குறிப்பாக அந்த எக்ஸாம் எழுதியிருப்பீங்க பாருங்க, இந்த அரசாங்க எக்ஸாம் அல்லது எந்த எக்ஸாம், அந்த எக்ஸாம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி தான் உங்களுக்கு. நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த துலாம் ராசி என்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டு. அரசாங்கத்தில் உயர் பதவி இல்லை அரசாங்க எக்ஸாம் எழுதுவது, பேங்க் செக்டார், ரயில்வே சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த அந்த எக்ஸாம் எழுதி அதில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். திருமணம், இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு திருமணம் இனிதே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா குரு என்கின்ற ஒரு சுபகிரகம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்த்து குடும்பத்தில் அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த வருடம் நிச்சயமாக உண்டு. அப்போ நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு குழந்தை காரக கிரகம் வலுவா இருக்கா, அப்போ திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும்.
நிறைய பேர் ரிசர்ச்சில் வந்து சாதிப்பீங்க இந்த வருடம். இந்த கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறை ரீதியில், அதாவது ரிசர்ச் எடுத்துக்கலாம், பிஹெச்டி சார்ந்த விஷயமாக எடுத்துக்கலாம், அல்லது விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளே போய் ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணுறது, பேட்டர்ன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் துலாமுக்கு சூப்பராக இருக்கும். கலைத்துறையில் ஈடுபடுவீங்க. நிறைய துலாம் ராசி என்பவர்கள் கலைத்துறையில் என்ட்ரி ஆவீங்க. சினிமா சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. மியூசிக்கில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிப்பீர்கள். இந்த சினிமா சம்பந்தப்பட்ட, கலைத்துறை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் என்ட்ரி ஆகக்கூடிய யோகம் அங்கிருந்து இருக்கு. சரி, இது வரைக்கும் நான் வேலை பார்த்தது போதும், இனி நான் சொந்த காலில் சொந்த கையில் உழைத்து முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் ஏற்படுத்தும். அப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ்க்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசி என்பவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் இருக்குன்னு தான் சொல்லுவேன். வெளிநாடு, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்நிய மதத்தினர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், other district, other state, so இந்த மாதிரி மற்ற மதத்தினருடன் பழகக்கூடிய, அவர்களோட இசைவு ஏற்படக்கூடிய, அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். டோட்டலாக சொன்னால் உங்களுடைய அடையாளமே மாறப்போகுதுன்னு சொல்லுவேன். வித்தியாசமான ஒரு அணுகுமுறையால் வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு வருடம், விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த துலாமுக்கு அமையும் என்று சொன்னால் கண்டிப்பாக, அதாவது இதுவரைக்கும் அப்படியே அடங்கி என்னடா அப்படின்னு இருக்கவங்க அந்த மன ரீதியில கொஞ்சம் அப்படியே ஒரு போராட்டத்தனம் இருந்ததெல்லாம் அப்படியே ஆயிரும். இப்போ என்ன ஆகும்னா உங்க மனசு சூப்பராக இருக்க போகுது. மனசு தெளிவாக இருந்தாலே எல்லாமே இருக்கும். அந்த மனம் நன்றாக அமர்ந்து ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு உணர்வை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப் போகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.